வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் ஒன்பதாவது பகுதி, தேர் திருவிழா தவிர்த்தல். மகரிஷியின் கவி. கடவுள்தான் அனைத்தையுமே படைத்தான் என்றேன். கண் காது மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன். கடவுள் என்ற கற்சிலையை அறையில் வைத்து கதவடைத்து பூட்டியும் வைத்தேன். பின் அந்த கடவுளுக்கு பசி தீர்க்க பால், நெய், தேங்காய், கனிவகைகள் கற்சிலை முன் படித்தேன். ஆனால் கடவுள் நிலை அறிந்தபோதென் செய்கை எல்லாம் கண்டு விட்டேன் சிறுபிள்ளை விளையாட்டாக. அங்கு இங்கு எனாதபடி எங்கும் இருக்கக்கூடிய இறைவனை ஒரு சிலை வடிவத்தில் வைத்து வழிபடுவது என்பது ஆரம்ப நிலையில் உள்ள சாதகர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த உருவ வழிபாட்டுக்கு ஆறு முக்கியமான விஷயங்கள் இருக்குன்னு மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை ஆறு சம்பத்துகள்னு சொல்றாங்க. அவைகளாவன: உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, உடல் வலிவு, சுகம், செல்வம். அதாவது கடவுளை பார்க்கும்போது ஒரு உருவ அமைப்பு இருக்கணும். அந்த கடவுள் எந்த அளவுக்கு உடல் அமைப்போடு இருக்கிறவங்களோ அதே மாதிரி நம்ம மனிதர்களும் ஆரோக்கியமாக உருவ அமைப்போடு இருக்கணும். ரொம்ப குண்டா இருக்கக்கூடாது, ரொம்ப ஒல்லியா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அஹ் கச்சிதமா இருக்கணும் அப்படின்றதுக்காக உருவ அமைப்பு பண்ணியிருக்காங்க. அப்ப ஒவ்வொரு கடவுளுக்கும் குணத்தை சொல்லியிருக்காங்க. அந்த நல்ல குணங்களும் நம்மளுக்கு வர வேண்டும். அதே மாதிரி அறிவில் உயர்வு வேண்டும். உடலில் வந்து உருவ அமைப்போட உடல்ல வந்து வலிமையா இருக்கணும். அதே மாதிரி சுகம், செல்வம். இப்ப சுகம் செல்வம்னா ரொம்ப சுகமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். அதே மாதிரி தேவையான செல்வத்தோட இருக்கணும். இப்ப இந்த ஆறு விஷயங்களையும் நம்ம கடவுளுடைய உருவ வழிபாட்டை செய்யும் போது நம்ம மனசுல ஏற்பட வேண்டும். ஆனா இது வந்து மிகப்பெரிய ஆரம்ப நிலை மட்டுமே. ஆரம்பத்துல பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது இதெல்லாம் சரி. ஆனா இதுலயே நம்ம முழுக்க முழுக்க வந்து சுழன்று கொண்டே இருக்கக்கூடாது. அந்த பக்தி மார்க்கம் என்பது ஞான மார்க்கமாக மாற வேண்டும். காய் எவ்வாறு கனியாக மாறுகிறதோ அதே போல பக்தி மார்க்கம், பக்தி மார்க்கத்தில் ஆரம்பித்த ஒருவருடைய வாழ்க்கை ஞான மார்க்கத்தில் முடிய வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ச்சி அப்படின்றது மகரிஷி சொல்லியிருக்காங்க நிறைய இடத்துல. மகரிஷி தன்னுடைய கவிதையில அதைத்தான் தெளிவா சொல்றாங்க. கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த கடவுளுக்கு கண் காது மூக்குன்னு வச்சு கதைகள்லாம் சொல்லி அந்த கடவுளுக்கு சிலையை வச்சு அந்த அதை வந்து கோயில்னு வச்சு கதவை அடைத்து பூட்டியும் வச்சு பின்ன அந்த கடவுளுக்கு பசிக்குன்னு நினைச்சு பால், நெய், தேங்காய் அபிஷேகங்கள்லாம் பண்ணி காய்கறி எல்லாம் வச்சு படைச்சி, ஆனா கடவுள்னா என்னன்னு முழுசா புரிஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமா தோன்றுகிறது அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. எனவே அந்த காலத்துல வந்து தேர் திருவிழா என்பது உடல் ஊனமுற்றவர்கள் இருக்காங்க இருப்பாங்க, ஆரோக்கிய அதாவது கோயிலுக்கு வர முடிய சூ வரக்கூடிய சூழ்நிலை இல்லாதவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் சாமி பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஊரை சுத்தி அந்த கோயிலை அந்த சிலையை ஒரு ஊர்வலமா எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கு வந்து தேர்னு வச்சு செஞ்சு அது வழியா வச்சு எடுத்துட்டு வந்தாங்க. ஏன்னா ஒரு அரசன் என்ன நினைக்கிறான்னா, நான் ஒரு அரசனா இருக்கும்போதே தேர்ல போறேன், அப்ப கடவுள் வந்து என்னை விட உயர்ந்தவர், அப்ப கடவுளுக்கு என்னை விட நான் பயன்படுத்துறதை விட பெருசா தேர் செய்யணும்னு சொல்லி தேர் செஞ்சு அதை வந்து ஒரு வழிமுறையா செஞ்சாங்க. அது அந்த காலத்துல ஒரு நல்ல காரியத்துக்காக தான் வழிமுறையை ஆரம்பிச்சாங்க. ஆனா அது போக போக வந்து சில வியாபாரிகளும் சில சுயநல வாதிகளும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது அவங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்காக இந்த வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. எனவே மகரிஷி அவர்கள் தேர் திருவிழா தவிர்த்தல் அப்படின்றத வந்து கடவுளை தவிர்த்தல்னு சொல்லல, தேர் திருவிழா போன்ற சடங்கு முறைகள் எல்லாம் அதிகமா பணத்தையும் நேரத்தையும் செலவழிச்சு இப்ப ரொம்ப டிராபிக் ஜாம் ஆகுது, அந்த மாதிரி சில சங்கடங்கள்லாம் வர்றதுனால அந்த தவிர்த்து விடுங்கள், தேர் திருவிழாவை வந்து கூடுமான வரையில் தவிர்த்து விடுங்கள்னு சொல்லியிருக்காங்களே தவிர அது தவறுன்னு சொல்லவில்லை. அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன்.